ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு வீடியோ, சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், நம்ம செல்ல குட்டீஸுங்க, மூணு குட்டீஸுங்க இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து ஊரில் இருக்காங்க. அண்ணா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மியா வந்து பேபி, மூணு பேபி பிறந்திருக்கு மியா குட்டிக்கு.
ஆ.
அவங்க அம்மா வந்து நான் முன்ன பழைய வீடியோவிலலாம் பார்த்தீங்கன்னா காட்டியிருப்பேன். எவ்வளோ அழகாக இருக்காருங்க பாருங்கள்.
போச்சு. கோவிந்தோ கோவிந்தோ.
செம்மையாக க்யூட்டாக இருக்கிறாளுங்க. இவளுங்களுக்கு மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கேர்ள் கிட்டன்ஸ்.
ஃபோன்
இவளுங்களுக்கு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லுங்கள்.
எம்மா இவங்கள்ட்ட எல்லாம் விளையாடலாமா? பிடிப்பா இங்கே இருக்கட்டும்.
சோறு
நடுங்குது பாவம்,
கிளம்பா அன்னைக்கு
ம்.
அவங்க அம்மா காணான்னு தேடுது.
அன்னைக்கு என்ன மேலே உட்காந்துருக்கேன்
ஆ, அது எங்கேயோ தூரமாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது எங்கேயோ ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கும் நேரம்
பசங்களுக்கு சொன்னேன்.
ம்.
நேரம் இங்கே எங்கேயாவது இருந்தால் அவங்க அம்மா சத்தம் கேட்டான்னா ஒரே ஓட்டம். ஆ, வந்து கவ்விட்டு ஓடியே போயிடுவா உங்களையெல்லாம் தூக்கிட்டு.
ம்.
நம்ம எடுத்து நம்ம ஊரில் போனால் இல்லை.
என்ன பேர் வச்சுருக்குறீங்க பாப்பா இதுக்கெல்லாம்?
பேர்லாம் இன்னும் வைக்கல.
பேர்லாம் எதுவும் வைக்கலையா? ஆ
நம்ம பூனை போனால் இருக்குதானே.
அந்த பெரிய பூனை வேணா மியாவும் ஒரே ஓட்டம் ஓடியாந்துரும்.
ம் ஓ, மியாவ். இதெல்லாம் மியாவோட குட்டீஸுங்க, மியா குட்டீஸுங்க.
ம்.
ஏய், அவள் செஸ் விளையாட வராளாம் அங்கே பற்றியா? அவளையும் சேர்த்துக்குங்க. ம், இல்லை நான் வைக்கிறேன் பாரு. மீன் குட்டி, மானு குட்டி, மயில் குட்டி.
ஆ. ஆ, ஆ.
ஆ, ஏய் எல்லாமே கேளு.
ட்ரெண்டா ட்ரெண்டா பேர் வைப்பீங்கன்னு பார்த்தா அதுக்கு இப்படியா?
ரெண்டானா?
அழகா பழங்காலத்து மாதிரி மய ம், ஓ ம், இருங்க.
ஆ சொல்லு, நீ சொல்லு. ரெண்டா?
ட்ரெண்டா அதுக்கு ரூம் போட்டு யோசிக்கணும், இருங்க.
ரூம் போட்டு யோசிக்கணுமா? சொல்லு பாப்பா.
ஆ.
சோட்டு மோட்டு பட்லு, இது எப்படி இருக்கு?
நல்லாவே இல்லை.
கேவலமாக இருக்குது, நல்லா இல்லையா? ம், ஏ போங்கடி, உங்களுக்கு என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல, கேவலமாக இருக்குதான் எல்லாம். அழகு குட்டிங்க, அழகு குட்டிங்க, எல்லாம் அழகு பிள்ளைங்க, அழகாக இருக்கிற ஆளுங்க. Cute cute. ஏய் அவளை சேர்த்திங்க, நானும் வர்றேன் நானும் வர்றேங்கிற விளையாடுறதுக்கு.
இது வந்து என்னோடது, அது உன்னோடது.
ம், ஏய் அது உன்னோடது.
அதான்.
நீ போய் அங்கே அந்த மடியில் உட்காந்துக்க.
அம்மா சுவிட்சு போயிடுவோன்னு பயமா இருக்குது.
ஆ, சுச்செல்லாம் போகாது. இப்போ நீ வந்து போய் அங்கே மடியில் உட்காந்துக்க.
அவர் மடியில் வச்சு பிடிக்கிறியா?
ம், ஓமடியில் ஒன்று, ஓமடியில் ஒன்று, ஓமடியில் ஒன்று.
அவர் மடியில் வச்சு பிடி.
ஏய் அழகா இருக்குது, சூப்பராக இருக்குது இப்போ.
Okay, come on, move பண்ணுங்க.
Okay done. ஆ இப்போ விளையாடுங்க.
ஏமா மூவ் பண்ணுமா?
தே மடியில் வச்சோன்னே எல்லாம் சவுண்டெல்லாம் கப்பு சிப்புன்னு ஆயிடுச்சு.
இது மட்டும் கத்திட்டே இருக்குது.
ஆ, இல்லை அவங்களுக்குலாம் தெரியுது.
சரி, மூவ் பண்ணு.